ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இந்த ஆடி மாதம் முழுக்க பெண்களுக்கு உகந்த ஒரு மாதம்தான். இது ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதில் என்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி பூரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஆடி பூரம் வந்து ஆறாம் தேதி, ஆகஸ்ட் ஆறாம் தேதி வருது. அது வந்து ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மாலை ஆறு நாற்பது மணிக்குலேருந்து ஏழாம் தேதி அடுத்த நாள் காலையில் ஒன்பது மணி ஒன்பது அஞ்சு வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம், என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து ஆறாம் தேதி சாயந்தரத்துக்கு மேலே வர்றதுனால கண்டிப்பாக வேலையை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரமா, அஞ்சு மணிக்கு மேலே நான் வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்கிற மக்கள் எல்லாருமே ஆறு மணிக்கு ஆறே முக்கால் மணிக்கு மேலே தான் இது தொடங்குது. நீங்கள் தாராளமாக உங்களுடைய பூஜை வழிமுறை செய்யலாம். அல்லது இல்லைம்மா நான் வேலைக்கு போயிட்டு லேட் நைட் ஆகிடுது, அடுத்த நாள் காலையில் கூட எனக்கு செய்கிறதுக்கு எனக்கு டைம் இருக்குது அப்படின்னீங்கன்னா அடுத்த நாள் காலையில் எழும்பி நீங்கள் ஆறு மணிக்கு தாராளமாக செய்யலாம். இது வந்து ஒன்பது அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஸோ எந்த நேரங்களில் செய்யலாம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டேன். என்னென்ன பூஜை வழிமுறை செய்யலாம் அப்படிங்கிறதும் நான் சொல்லிடுறேன். இது வந்து பொதுவான வழிமுறை முதல்ல இருக்கிறவங்களுக்கு சொல்லிடுறேன். என்னுடைய தேவை, அதாவது வீட்டில் கண்டிப்பாக பெண்கள் இருப்பாங்க, பெண் பிள்ளைகள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு அம்மாவா மனைவியா பெண் குழந்தைகளாக கண்டிப்பாக வீட்டில் பெண்கள் இருப்பாங்க. வீட்டில் பெண்கள் இருக்கிற வீட்டில் இந்த ஆடி பூரம் நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, அம்மன் ஃபோட்டோஸ் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கும். எந்த ஃபோட்டோ, அம்மனுடைய ஃபோட்டோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஃபோட்டோ விக்கிரகம் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லைம்மா என்கிட்ட சின்ன சைஸ் அளவுக்கு தாம்மா ஸ்டாச்சு வச்சுருக்கேன், அதில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். ஸோ முதல்ல அது நல்ல ஃபோட்டோவாக இருந்ததுன்னா ஈர துணியை போட்டு நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க, பூவால் அலங்காரம் படுத்திருங்க. ஸ்டாச்சு இருக்குமா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, ஒரு மணப்பலகை கீழே வச்சு அதுக்கு மேலே மா கோலம் போட்டு அதுக்கு மேலே மஞ்சள் கலர் அல்லது சிகப்பு கலர் வஸ்திரம், காட்டன் ப்ளவுஸ் பிட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி, அல்லது காடா துணின்னு சொல்லுவோம். ஸோ அதில் எதுவாக இருந்தாலும் அந்த மணப்பலகை மேலே மா கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ தூவி அதுக்கு மேலே கொஞ்சம் அச்சதை போட்டு அதுக்கு மேலே தான் நீங்கள் இந்த துணியை விரித்து வைக்கணும். ஏன்னா வீட்டில் இருக்கிற அம்பாலை வந்து நம்ம அது மேலே வைக்கிறதுனால இவ்வளவும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதற்கு மேலே உங்ககிட்ட அம்மன் விக்கிரகம் எதுவாக இருந்தாலும் அந்த மணப்பலகை மேலே வைங்க.
வச்சு முடித்ததுக்கப்புறம் அம்பாளுக்கு புது துணி போடுங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு வாசனையான மலர்கள் அலங்காரம் படுத்திடுங்க. ஸோ அம்மன் எப்படி அலங்காரப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். அடுத்தது சுவாமிக்கு என்ன நிவேதனம் வைக்கலாம் அப்படின்னீங்கன்னா, வழக்கமாக நான் சொல்கிற இது நிவேதனம் தான். இனிப்பு வகையான நீங்கள் சுவாமிக்கு நிவேதனம் வைக்கிறது ரொம்ப நல்லது. இனிப்புனா பால் பாயசம் வைக்கலாம், ஸ்வீட் பொங்கல் வைக்கலாம், கேசரி வைக்கலாம். அது மாதிரி இனிப்பாக இருக்கிற என்ன டிஷ்ஷு உங்களுக்கு தெரியுதோ தாராளமாக நீங்கள் செய்யலாம். செய்யறதுங்கிறது அதாவது எப்போவுமே முதல் கேட்டகரின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கடவுளுக்காக அவங்களுடைய பேரை மனசில் உச்சரிச்சுண்டு நம்ம அந்த கடவுளுடைய பூஜைக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யும் பொழுது நம்மளுடைய வேண்டுதலாக இருந்தாலும் நம்மளுடைய கடவுள் பக்தியாக இருந்தாலும் எளிதில் அவங்க கடவுள் பாதத்துக்கு போய் சேரும், அவர்களுக்கு செவிக்கு போய் சேரும். அதனால் கடவுளை மனசில் நினச்சிண்டே நீங்கள் வந்து இந்த பூஜை வழிமுறை நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைம்மா என்னால் வீட்டில் செய்ய முடியல அல்லது எனக்கு எதுவுமே செய்ய தெரியல அப்படின்னீங்கன்னா கடையில் ஸ்வீட்ஸ் வாங்கி நீங்கள் செய்யலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், தவிர்க்க முடியாத நிலைமைக்கு நீங்கள் இதை செய்யலாம். மற்றபடி நீங்கள் கொஞ்சமாக வீட்டில் இனிப்பு வகை செய்கிறது ரொம்ப நல்லதும் கூட. ஸோ நிவேதனம் வச்சுடுங்க, கூட பால் பழம் எல்லாமே வச்சுருங்க. அதற்கப்புறம் ஒரு தட்டில் நீங்கள் வந்து வீட்டில் நம்ம அன்றாட சமையல் கட்டில் நம்ம பயன்படுத்துகிற சில பொருட்கள் வச்சிங்கனாவே போதும். ஒரு கைப்பிடி அரிசி, ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு கைப்பிடி பருப்பு, துவரம் பருப்பு இருக்குது இல்லைங்களா, ஸோ அது ஒரு கைப்பிடி வைங்க. அப்புறம் ஒரு சின்ன தட்டில் மஞ்சள் பொடியும் இன்னொரு சின்ன தட்டில் குங்கும பொடியும், ஆக இந்த ஐந்து பொருட்களும் ஒரு தட்டில் வச்சு நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. அதற்கப்புறம் நிவேதனம் வைங்க. வச்சு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் மனதார சுவாமியுடைய சூஸ்திரம் அல்லது போற்றிகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியுது அப்படின்ற பட்சத்தில் மனசார ஆத்மார்த்தமாக எவ்வளோ வேகமாக சவுண்டாக உங்களால் சொல்ல முடியுதோ நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இல்லைம்மா எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியல, நான் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இப்போ நிறைய ஃபோன்ஸ் ஃபோனில் நிறைய ஒன்று வந்து சாமி சாங்ஸ் எல்லாமே இருக்குது, போற்றிகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் அதை வச்சுட்டு கூட நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம். இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து திருமணமாகன பெண்கள் இருக்கீங்க இல்லைங்களா, ஸோ அவங்க வந்து மஞ்சள் கயிறு மாங்கல்ய கயிறு மாற்றலாமான்னு என்கிட்ட கேட்குறீங்க. நான் வந்து ஃபோனில் அவங்களுக்கு சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குற பெண்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இதில் வந்து நல்ல நேரம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. ஸோ எப்போ ஆறு மணிக்கு ஆறாம் தேதி ஆறு நாற்பது மணியிலிருந்து அடுத்தது நாள் ஏழாம் தேதி ஒன்பது அஞ்சு வரைக்குமே உகந்த நாள் தான். ஸோ ஆடி பூரம் இருக்குது அன்னைக்கு. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக மஞ்சள் கயிறு மாற்றிக்கலாம். அதாவது ஈவினிங் டைமில் பொழுது இறங்குற டைமில் மாற்றக்கூடாது. என்னுடைய அம்மாச்சின்னு சொல்லுவோம். ஸோ எங்கள் அம்மாச்சி வந்து அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னென்னா, மாடும் கண்ணும் சூரிய உதயத்தில் வரச்ச மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம். அதாவது காலை பொழுதில் ஏறுமுகமாக இருக்கிறச்ச அதை நம்ம பண்ணுறது ரொம்ப நல்லது. காலையில் தாராளமாக பண்ணலாம். அதற்கப்புறம் வெயில், அதுக்கப்புறம் மாலை, ஈவினிங்கும் போது அந்தி சாயிர நேரத்தில் வேண்டாம், தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்க முன்னோர்கள் பெரியவர்கள் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அதுபோல் நீங்கள் காலையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். காலையில் நீங்கள் உங்களுடைய மாங்கல்ய கயிறு நீங்கள் மாற்றிக்கலாம். கயிறில் இருக்குமா நான் மாற்றிக்கலாமா? தாராளமாக மாற்றிக்கலாம். அல்லது மாங்கல்யம் வந்து நான் செயினில் கோர்த்து நான் போடலாமா? நீங்கள் போட்டுக்கலாம். இது எல்லாமே பண்ணி முடிச்சிடுங்க. அதற்கப்புறம் திருமணம் ஆகாத பெண்களோ அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களோ குடும்பத்தில் இருக்கிற நபர்களுக்கு இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா இந்த ஆடிப்பூரத்தை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம சென்டர் ஆரம்பித்ததுலேருந்து இந்த ஆடிப்பூரம் நம்ம செஞ்சுட்டு வரோம். இதை வந்து நான் கோவில்களையும் நான் போய் அம்மன் கோவில்களையும் இதோடைய வழிபாட்டில் நான் கலந்துக்கிறேன். இப்போ இன்வைட் நிறைய என்னை பண்ணுறதுனால போய் கோவில்களையும் நான் கலந்துக்கிறேன். அங்கே வர பெண்கள் போன வருஷம் நான் போகிறச்ச அதுக்கு முன்னாடி வருஷம் நான் வேண்டுனமா நல்லபடியாக எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சதுன்னு நன்றி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச தாராளமாக நீங்கள் வீட்டில் அந்த பூஜை பண்ணலாம். எப்படிம்மா அந்த பூஜை பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, சுவாமி வந்து நம்ம ஸ்டாச்சுவாக இருக்கிறச்ச ஸ்டாச்சுவாக இருந்தாலும் சுவாமி ஃபோட்டோவாக இருந்தாலும் அம்மன் ஃபோட்டோவாக இருந்தாலும் அந்த மணப்பலகையில் வைங்க. வச்சு பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் இல்லை திருமணம் ஆக வேண்டிய வயதில் இருக்க பெண்கள் அல்லது திருமணம் ஆகிட்டு ரொம்ப வருஷம் எனக்கு குழந்தை தள்ளி போகுது அப்படின்னு இருக்கிற பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் அந்த சுவாமி படத்தை எடுத்துட்டு அந்த மணப்பலகை இருக்கு இல்லையா, அந்த மணப்பலகையை அப்படியே எடுத்து சுவாமிக்கு முன்னாடி நீங்கள் வச்சிடுங்க. அதற்கு மேலே அந்த பெண்கள் ஆண்கள் யார் வீட்டில் நீங்கள் இருக்கீங்களோ அவங்கள அந்த மணப்பலகையில் உட்கார வைங்க. இது வந்து சுவாமியை வந்து நம்ம அபிஷேகம் பண்ணது, ஆராதனை பண்ணது, சுவாமி அதில் வந்து நம்ம உட்கார வச்சது, சாஷ்டாங்கமாக சுவாமியுடைய அனைத்து சகல விதமும் சுவா கடவுள் உட்கார்ந்த இடத்துல நீங்கள் உட்காடுறீங்க. உங்களுடைய வேண்டுதல் திருமணம் ஆகலைன்னா அடுத்த வருடம் இந்த ஆடி போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருக்கும். அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக நான் இதை செய்யலாமான்னீங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். அடுத்த ஆடி போகிறதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய மடியில் குழந்தை தவழ்றதுக்கு நீங்கள் வணங்குற அந்த அம்மன் அம்பாள் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. ஸோ தாராளமாக இதை செய்யலாம்.
அதற்கப்புறம் இது வந்து ஒரு முறை நாங்கள் கோவிலுக்கு போயிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். நாங்கள் கோயிலுக்கு போகிறச்ச என் பொண்ணை கூட்டிகிட்டு போனோம். ஸோ அவள் குழந்தை தான். அதனால் அந்த கோவிலில் இருக்கவங்க அதே மாதிரி சுவாமி பெரிய சுவாமி படத்தை ஃபோட்டோ முன்னாடி வச்சு அந்த மணப்பலகையில் செஞ்சதுக்கப்புறம் என் பொண்ணு அந்த கோவிலில் இருக்கவங்க கேட்டாங்க, அம்மா இந்த குழந்தைக்கு வந்து இந்த பூஜை வழிமுறை பண்ணணும், நாங்கள் பண்ணட்டுமா, குழந்தை விடுறீங்களான்னு. அப்போ என் பொண்ணு போய் அதில் கலந்துக்கிட்டாங்க. அப்போது அந்த மணப்பலகையில் என் பொண்ணை உட்கார வச்சு சந்தனம் குங்குமம் எல்லாம் கன்னத்தில் வச்சு பூ அச்சு பூ வந்து தலையில் போட்டு அச்சதை போட்டு அதற்கப்புறம் பாதத்துலேயும் அதே போல் மஞ்சள் குங்குமம் பூ வச்சு அவங்க அந்த மாதிரி வழிபாடு செஞ்சு அப்புறம் என் குழந்தைய அனுப்புனாங்க. இது அம்மன் வச்ச இடமா, அதற்கப்புறம் ஒரு சின்ன க குழந்தை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் செய்கிறேன் இந்த வழிபாடு அப்படின்னாங்க கோவிலில். அதே போல் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள், பெண்கள், திருமணம் ஆகாத ஆண்கள் அல்லது குழந்தை இல்லாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் இந்த வழிமுறை நீங்கள் செய்யலாம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த மணப்பலகையை எடுத்து வச்சிடுங்க. சுவாமி படத்துக்கு முன்னாடி தம்பதி சரிதமாக கணவன் மனைவியாக ஆசீர்வாதம் வாங்கிக்குங்க. அதாவது வீட்டில் எப்படி கும்பிடணும், எந்த மாதிரி கும்பிடணும், எந்த நேரங்களில் கும்பிடணுங்கிறது நான் சொல்லிட்டேன். அதற்கப்புறம் இல்லைம்மா என்னால் இந்த அளவுக்கு செய்ய முடியாது, நானும் என் கணவரும் தான் இருக்கோம், அல்லது வேலைக்கு போகிறோம், செய்ய முடியல, நான் கோவிலுக்கு போகலாமான்னு நீங்கள் கேட்குறீங்க. தாராளமாக ஆடிப்பூரம் நிறைய அம்மன் கோவில்களில் விசேஷம் செய்வாங்க. அப்போது நீங்கள் வளையல் வாங்கி சுவாமிக்கு கொடுங்க, வளையல் வாங்கி கொடுங்க, இளநீர் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, மஞ்சள் குங்குமம் மாங்கல்ய கயிறு உங்கள் கையால் வாங்கி கொடுங்க. அதாவது திருமணம் ஆகாதவங்க மஞ்சள் குங்குமம் மாங்கல்ய கயிறு பூ வளையல் இது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அடுத்த முறை திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கணும்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இதே போல் இதே பொருட்கள் வாங்கி கொடுத்து அடுத்த முறை குழந்தை பாக்கியம் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அம்மாட்ட வேண்டிக்கோங்க. அதே போல் அடுத்த முறை உங்களுக்கான குழந்தை செல்வம் உங்கள் மடியில் தவழ்றது கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் நான் பூஜை பண்ணிட்டேமா என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, பொதுவாகவே இது கோவில்களில் பண்ணுவாங்க. நான் நம் என்னுடைய வீட்டில் இதை அடிக்கடி பண்ணுவேன். பூஜை பண்ணுறச்ச அம்மன்லாம் அலங்காரப்படுத்தி வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ எவ்வளோ நான் ரசிப்பேன், என்னம்மா சிரிச்சுட்டே இருக்கீங்க, கண்ணெல்லாம் நல்லா அழகாக இருக்குது, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுறச்சு எவ்வளோ அழகாக இருக்கீங்க, நகையெல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட பேசிட்டு தான் நான் வந்து சாமி வேலைகளை பொதுவாகவே செய்வேன். ஸோ இது எல்லாமே கண் திஷ்டி தான் அம்மனுக்கு. அப்போது அன்னைக்கு ஈவினிங், அதாவது அடுத்த நாள் ஏழாம் தேதி வருது இல்லைங்களா, அன்னைக்கு காலையில் ஒன்பது அஞ்சு வரைக்கும் தான் ஆடிப்பூரம் இருக்குது. ஸோ அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணுங்கன்னா, சுவாமிக்கு உங்கள் கையால் ஆலங்கரைச்சி சுவாமிக்கு ஆலங்கரைச்சி வாசலில் கொட்டிடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை கோவில்களில் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஆடிப்பூரம் என்னை இன்வைட் பண்ணாங்க. இதை பல வருடம் கோவில்களை நான் போய் செய்கிறச்ச, அம்மா நீங்கள் ஒரு கை பிடிங்க, சுவாமிக்கு ஆலங்கரைச்சிடலாம், திஷ்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் நம்ம வீட்டில் பண்ணலாம். இதை எல்லாமே நான் செய்யறதுக்கான காரணம் என்னென்னா, ஒவ்வொரு கடவுள் சார்ந்த விஷயங்களும், கடவுளுக்கு செய்கிற சேவைகளும், கடவுளுக்கு செய்கிற தொண்டும், கடவுளுக்கு செய்கிற வேலைகளும் நமக்கான முன்னேற்றத்தையும் நமக்கான தடைகளையும் விலக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் இருக்குது, காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு வர விஷயங்களாகவும் இருக்குது. மறந்து போன விஷயங்களை திரும்பவும் ஞாபகப்படுத்துகிற விதமாக பல யூடியூப் சேனல்களை விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்குறாங்க. இப்போது அதை மக்கள் திரும்ப செய்கிறாங்க. அதை ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து உங்களுடைய வழிபாடு சுவாமிக்கு செய்யுங்க. உங்களுக்கான பலன் கண்டிப்பாக அந்த அம்பாள் உங்களுக்கு கொடுப்பாங்க. மேலும் உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். உங்களுடைய பிரார்த்தனையை நாங்கள் வைக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.